வணக்கம் மக்களே, பாருங்கள், இதுதாங்க எங்கள் வெண்டைக்காய் தோட்டம். சரியா? தண்ணி பாய்ச்சிட்ருக்கேன் பாருங்கள். வாங்க, மிஷின் ஓர இடத்துல கூப்பிட்டு போகிறேன் பாருங்கங்க. பாருங்கள், தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள். சரியா? பாருங்கள், இதெல்லாம் தண்ணி இங்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுச்சு. இந்த காவாயில் போட்டு நான் மண் போட்டு கட்டினேன், ஆனால் அது ஃபுல்லாக தண்ணி உதச்சிட்டு போயிடுச்சு. என்ன பண்ணுறது பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி இங்கே தான் வந்து குதிக்கிறது. ஓகே, தெரியுதுங்களா? பைப் போட்டிருக்கேன், தெரியுதுங்களா? பைப்பை நீட்டு ஃபுல்லாக பைப் போட்டிருக்கேன் பாருங்கள். சரியா? பாருங்கள், அப்போ இங்கே வந்து தண்ணி போயிட்டு தான் இருக்குது பாருங்கள். இதான் காலையிலேருந்து தான் கட்டிகிட்டு இருக்கோம். இன்னும் அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் முடிச்சிட்டேன். லாஸ்ட் இது வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் பாயும். சரிங்களா? பாருங்கள், வாங்க இன்ஜின் ஆண்ட போகலாம். கிணறு இன்ஜின் எல்லாம் பார்க்கலாங்க. பாருங்கள், இதுக்கு வந்துட்டு காவா பிடிச்சி இல்லை அப்படியே பைப் போட்டேன். சரிங்களா? அப்படியே பைப் போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். இன்ஜின் பாருங்கள், சரிங்களா? எத்தனை மாதிரி இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி ஆயில் இன்ஜின் ஓட்டி எத்தனை பேர் விவசாயம் பண்ணியிருக்கீங்க? பாருங்கள், கிணறு வாங்க காட்டுறேன். இதுதான் கிணறு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் பைப்பை. ஓகே, இங்கேருந்து பைப் போகுது. ஓகேங்களா? பைப் போயிட்டு அப்படியே நீட்டாக போய்ட்டு அங்கே போய் குதிக்குது. ஓகே, எத்தனை பேர் இந்த மாதிரி வந்து ஆயில் இன்ஜினில் விவசாயம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் நண்பா. கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ எல்லாம் கரண்ட்டு வந்துடுச்சு இல்லைங்களா? இன்னும் எங்களுக்கெல்லாம் கரண்ட்டு இன்னும் கொடுக்கல. ஓகே, இது பாருங்கள், நாங்கள் வந்து ஆயில் மிஷின் தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? எத்தனை பேருக்கு இந்த விவசாயம் பிடிச்சிருக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. எத்தனை பேர் இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.